சீதாபதே சீ சீதாபதே சீதாபதே ராம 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 ராம் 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 ராம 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 ராம். श्री राम नाम संकीर्तन की जय। गोपिका जीवन स्मरण गोविंदा गोविंदा। जय जानकीकांत स्मरण जय जय राम राम। हर हर नम पार्वती पतये हर हर महादेवा। सिद्धि विनायक स्वामी की जय। आंजनेय स्वामी की जय। सद्गुरु महाराज की जय। सकल साधु की जय। प्रहलाद नारद पराशर पुंडरीक व्यास अम्बरीश शुकशौनक भीष्मदाल्प्यान् रुक्मांगद अर्जुन वसिष्ठ विभीषणादीन् पुण्यानिमान् परम परम भागवतान् स्मरामि। सीता लक्ष्मण भरत शत्रुघ्न हनुमत समेत श्री रामचंद्र परब्रह्मणे नमः। கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகிநந்தனாய நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः. ஸ்ரீயப்பதியான சீதாராமுடைய பூர்ண அனுகிரக விசேஷத்தினால் நடந்து வரக்கூடிய ஸ்ரவண யஜ்ஞத்தில் நாம் வந்து ஸ்ரீமத் பாகவதம் மூலப்பாராயணத்தையும் போட்டோம். பாகவதம் விளக்கத்தையும் நாம் போட்டிருக்கோம். கிருஷ்ணருடைய படத்தை போட்டு அது நம்ம கொஞ்சம் விரிவாகவே நம்ம சொல்லின்னு வந்துன்னு இருக்கோம். ஆனால் பாகவதத்தை பற்றி நம்ம என்ன தான் பேசினாலும் நம்மளுக்கு ஒரு லைக்ஸு லைக்ஸும் போட மாட்டுறாங்க, ஒரு கமெண்ட்ஸும் போட மாட்டுறாங்க. என்ன ஒரு ஒரு என்கரேஜ்மெண்ட்ஸே இல்லை சுத்தமாக. ஆனால் நிறைய பேர் பார்க்குறாங்க. ஆனால் பார்த்தா ஒரு கமெண்ட்ஸ் கூட கிடையாது, ஒரு இது ஒரு விஷஸ் கிடையாது, ஒரு ஒரு லைக்ஸ் கிடையாது. இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாதுன்னு தான் நானும் ரெண்டாயிரம் வீடியோஸ் போட்டேன். அதெல்லாம் எதிர்பார்க்காம தான் போட்டேன். ஆனாலும் பார்த்தா அப்போ ஆதரவு இல்லை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு எனக்கு போகிறதுக்கே பிடிக்கல. எனக்கு எவ்வளோ குருமார்கள்லாம் சொன்னாங்க, வேணாம், நமக்கெல்லாம் தேடி வந்து கேட்குறவங்களுக்கு சொல்லு, நீயா எதுக்கு இது போல் சொல்கிற அப்படின்ட்டு. அதான் மகான்கள் சொன்னதே அதான், சொல்லக்கூடாது, அது மாதிரி அனாபிருஷ்டமாக சொல்லக்கூடாது, கேட்காம நம்ம சொல்லக்கூடாது பகவத் விஷயத்தை. நான் சொல்லணும் என்கரேஜ் பண்ணாமல் எப்படி நல்லது நம்ம நிறைய சொல்ல முடியும். அதனால தான் நிறைய நாம சங்கீர்த்தனம் போட்டு விட்ருக்கேன்.
அதனால தான் நிறைய நம்ம பாகவதம் ராமாயணம் பற்றி நிறைய சொல்ல முடியல. யாரும் என்கரேஜே பண்ணல. என்கரேஜ் பண்ணாமல் நம்ம எப்படி சொல்கிறது? ஒரு லைக்ஸ் கூட கிடையாது, ஒரு லைக்ஸ் கூட கிடையாது. எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு மூணு நாலு பேர் தான் போடுறாங்க லைக்ஸ். வேறு யாரும் லைக்ஸும் போடுறதில்ல, ஒரு கமெண்ட்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை. அப்படி என்கரேஜ் பண்ணாதவங்களுக்கு நம்ம எதுக்கு போடணும்? அதான் க்ளோஸ் பண்ணிடலான்னு பார்க்குறேன். அதான் என்னென்னா எனக்கு வந்து விருப்பம் இல்லை. நம்மளுக்கு எல்லாமே வியூவர்ஸ் வராங்களே தவிர எந்த ஒரு என்கரேஜ்மெண்ட்டும் இல்லை. யாருமே வந்து நம்மளுக்கு உற்சாகப்படுத்துறதுக்கு யாருமே கிடையாது. ஒரு சந்தோஷமாக என்கரேஜ் பண்ணால் தான் நம்ம சொல்கிறது நல்லா இருக்கா இல்லையா, நம்ம கரெக்டாக சொல்கிறோமா இல்லையான்னு கூட சொ எனக்கு தப்பு இருந்தால் கூட சொல்லலாம், கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கலாம். எதுவுமே கமெண்ட்ஸும் போட மாட்டாங்க, எதுவும் போட மாட்டாங்க. ஆனால் நம்ம எதுக்கு சும்மா அப்போது தேவையில்லாமல் நம்ம பாட்டுக்கு பாகவதம் யாருக்கு நம்ம பாகவதம் சொல்கிறோம்? வியூவர்ஸ் வர்றதுக்காகவா? கிடையாது. அவன் கேட்குறவங்களுக்கு வந்து உண்மையிலே பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, ஆதரவு இருக்கா இல்லையா, பக்தியோட பகவத் விஷயத்தை கேட்கணுன்ற அந்த ஆர்வம் இருக்கா? ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம சொல்லணும். ஆர்வம் இல்லைன்னா அப்போ லைக்ஸ் போட்டிருப்பாங்க, இல்லாட்டி கமெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க, எதுவுமே இல்லை. அப்போ எதுக்கு நம்ம சொல்லணும்? தேவையில்லாத நம்ம சொல்லின்னு இருக்கிறது யாருக்கு லாபம்? அதை சத்தையாக கேட்குறவங்க தான் நம்ம சொல்லணும். சத்தையாக கேட்காதவங்க நம்ம சொல்லி என்ன பிரயோஜனம்? சும்மா கொஞ்ச நேரம் கேட்பாங்க, டக்குன்னு தள்ளி விட்டு போயிடுவாங்க. அதுக்காக கிடையாது. உண்மையிலேயே சத்தியாட கேட்குறது தான் சொல்லணும், அதான் நியாயம். ஆனால் சரி, எனக்கு என்னென்னா பகவத் விஷயம் பேசாமல் இருக்க முடியலன்றதுக்காக நானும் பேசிட்டேன். ஆனால் மகான்கள் சொல்கிறத வந்து சில விஷயங்களை மீறி போயிட்டேன். மகான்கள் என்ன சொன்னாங்கன்னா, தேடி வந்து கேட்டால் அவங்களுக்கு சொல்லு பாகவதம், நீ வந்து பப்ளிக்காக போகிறன்ட்டு அப்படி சொல்லாத, அப்படி தான் மகான்கள் சொல்லியிருக்காங்க. எனக்கு பர்சனலாக சொல்லலை, பொதுவாக சொல்கிறாங்க. பொதுவாக உபன்யாசத்துலேயே அதான் சொல்லுவாங்க. கேட்குறவங்களுக்கு சொல்லணும், கேட்காதவங்க சொல்லக்கூடாது, விருப்பமில்லாத சொல்லக்கூடாது, பர்சனலாக சொல்லக்கூடாது, இது பண்ணக்கூடாது. பாகவதன்றது ரொம்ப ஒரு உயர்ந்த விஷயம், அதனுடைய மகிமை எல்லையற்றது. பாகவதத்தில் ஒரு ஸ்லோகம் கூட நம்ம முழுசாக புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ ஆழ்ந்த கருத்துக்கள் உடையது பாகவதம். ஏன்னா சொல்கிறவர் யாருன்னா உக்ரஸ்ரவஸ், காது ரொம்ப தீட்டின்ட்டு கேட்கணுமா, அப்படி கேட்கணும், அப்படி இருக்குமா அவருடைய வார்த்தைகள்லாம் ஆழ்ந்த கருத்துக்கள் உடையதாக இருக்குமா. ஒரே ஒரு ஸ்லோகம் ஒன்றும் இல்லை, ஒரு ஜன்மாத்தியஸ்ன்ற ஸ்லோகத்துக்கு மகான்கள்லாம் வியாக்கியானம் பண்ணால் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட வியாக்கியானம் பண்ணுவாங்க. அவ்வளோ விஷயம் இருக்குது அதில், அந்த ஜென்மாத்தியஸ்ன்ற ஸ்லோகத்துக்கு. அதே மாதிரி எம் பிரபுரஜந்தம் அனுபேதம் அபேதகத்தம் சுகாச்சாரியை பற்றி வர்ணிக்கிற அந்த ஸ்லோகம்தான். ஆனால் அதுக்கு அவ எவ்வளோ ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அதுக்கு மகான்களிடத்தில் சரியான ஒரு விஷயம் தெரிஞ்ச வேதம் படித்தவங்க ஆக்களை நம்ம அதுக்கு விளக்கம் கேட்டோம்னா எம்ப்ரபஜந்த் எம்ப்ரபஜந்தம் அப்போ எஸ்மானுபவம் ரெண்டு ஸ்லோகத்துக்கு விளக்கம் கேட்டால் இன்றைக்கி போதாது, அவ்வளோ விஷயம் இருக்குது அதில்.
அது மாதிரி எவ்வளோ ஸ்லோகங்கள் ஆத்மாராமஸ்ட முனையக அப்படின்னு சொல்கிற ஒரு ஆத்மாராமஸ்ட முனையக அப்படின்ற ஒரு ஸ்லோகத்துக்கு எவ்வளோ வியாக்கியானம், பதினெட்டு விளக்கங்கள் கொடுத்துருக்கார் சைதன்ய மகாபிரபு. அதுக்கு அவ்வளோ ஆழ்ந்த கருத்துக்கள் உடையது. அதுபோல் பாகவதமே ஒரு பொ ஒரு புதையல், ஒரு பொக்கிஷம். அது உள்ள ஒவ்வொரு ஸ்லோகங்களுக்கும் அவ்வளோ அவ்வளோ கருத்துக்கள் இருக்குது, அவ்வளோ ஆழ்ந்த விஷயங்கள் இருக்குது, புதையல் மாதிரி அது. அப்போ அந்த ஆத்மராமஸ்ட முனையக சைதன்ய மகாபிரபு, அப்புறமா இன்னொருத்தர் அவர் ஒரு அத்வைதி, அவர் அவர்கள் போய் வாக்குவாதம் பண்ணும்போது சைதன்ய மகாபிரபு அவ்வளோ பெரிய விளக்கங்களாக, பெரிய அது ஆத்மராமஸ்ட முனி அந்த ஸ்லோகத்துக்கு பெரிய பெரிய விளக்கங்கள் கொடுக்குறாங்க ரெண்டு பேருமே அந்த வாக்குவாதம் நடக்கும்போது. அப்போது அப்படியேப்பட்ட பெரிய பெரிய அவ்வளோ விளக்கங்கள் கொடுக்குற அளவுக்கு இதில் என்ன இருக்குன்னா அவ்வளோ விஷயம் அதில் இருக்குது. உனக்கு தெரில, அந்த அந்த பாகவத ஞானத்தில் மூழ்கி போனவங்களுக்கு தான் தெரியும். அவ்வளோ பெரிய பெரிய கருத்துக்கள் அதில் அது அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வரும். அந்த அந்த அனுபவம், அந்த ஞான அனுபவம் அவங்களுக்கு உண்டாகும். அப்போ அதில் வந்து அவ்வளோ கருத்துக்கள் அவங்கள நிற்கிறந்தா நிற்கிறந்தான்றதுக்கு என்னென்னா, கிரந்தினா ஹிருதய முடிச்சுகள், அதை போக்கக்கூடியது. அதை போக்கினவர்கள், அந்த ஹிருதய முடிச்சுகளை நீக்கினவர்களாகிய ஆத்மஸ்வரூபத்தில் ரமித்தவர்கள் ஆத்மா ராமஸ்ட முனையாக நிற்கிறந்தா அப்பிருக்கிறமே. அப்படியேப்பட்ட அவங்க கூட இந்த பாகவத்தில் ரமிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்னென்னா பாகவத்தில் ஆக வேண்டியதில்லை. நிர்குணத்து பிரம்மத்தில் ரமிக்கிறவங்க, அந்த ஹிருதய முடிச்சுகள் காட்டப்பட்டவர்கள், அப்படியேப்பட்டவங்க கூட பாகவதம் ரமிக்கிறாங்கன்னா அப்போ அந்த அளவுக்கு ஹரியனுடைய குணங்கள் அப்படி மனசை இழுக்கிறது அப்படின்னு சொல்கிறது. இன்னொரு அர்த்தம்னா நிற்கிறந்தான்னா இருதயத்தோட பணிமுடிச்சுகள் மட்டும் இல்லை, எந்த கிரந்தங்களையும் பார்க்காமல் அனுபவத்தினால் வரக்கூடிய ஞானத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட அவங்க எந்த கிரந்தமும் தேவையில்லை, கிரந்தங்களை படித்து ஆக வேண்டியதில்லை. இயற்கையாகவே அவங்களுக்கு ஆத்ம அனுபவம், ஆத்மாராமஸ்ட முனியாக, ஆத்மாராம ஆத்மாவில் ரமிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. நிற்கிறந்தான்னா கிரந்தங்களை படித்து ஆக வேண்டியதில்லை. அப்படிப்பட்ட அனுபவத்தில் இருக்கிறவங்க கூட இந்த கிருஷ்ண கிளியில் மயங்குகிறார்கள் அப்படின்னு ஒரு அர்த்தம். கிரந்தினா முடிச்சு, இருதய முடிச்சுகள் நீக்கப்பட்டவர்கள். அப்போ கிரந்தம்னா புஸ்தகம், சாஸ்திரங்கள், அதை படிக்கணும்னு அவசியம் இல்லை, ஆத்மாராமர்கள் அப்படி ஒரு அர்த்தம். நிற்கிறந்தா அப்படின்னு சொன்னால் அந்த சாகைகள் என்ன சொல்லுவாங்க, அது சரியாக டக்குன்னு அதை படி பார்த்தா தான் ஞாபகம் வரும். அதுபோல் பல வியாக்கியானங்கள் இருக்குது. அந்த நிற்கிறந்தான்ற ப பதத்துக்கே நிறைய வியாக்கியானங்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கு பதத்துக்கும் அவ்வளோ வியாக்கியானங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. நம்ம அதெல்லாம் எடுத்து அனுபவிக்கணும்னா அந்த பாகவதத்தில் ருச்சி உள்ளவங்க, அந்த பாகவதத்தில் பித்து பிடித்தவங்களோடு நம்ம ஷேர் பண்ணாதான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்படின்னா அதெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு எடுத்து பரிமாறிக்கணும் அப்படின்னா அந்த ஆர்வத்தோடு கேட்குறவங்க தான் நம்ம எடுத்து சொல்ல முடியும். அந்த ஆர்வமே இல்லாதவங்களை நம்ம சொல்லி என்ன என்ன பிரயோஜனம்? ஏதோ பத்து பேர் கேட்டாங்க, நூறு பேர் வியூவர்ஸ் வந்தாங்க, எண்பது பேர் வியூவர்ஸ் வந்தாங்க, அது பெரிய விஷயம் இல்லை. எத்தனை பேர் லைக் பண்ணாங்க, அதை எத்தனை பேர் விரும்புனாங்க, எத்தனை பேர் அதனுடைய அபிப்பிராயம் அவங்களுக்கு பிடிச்சிருந்து கமெண்ட்ஸ் பண்ணாங்க, ஒன்றுமே இல்லையே, யாருமே பண்ணலையே. அப்போ பிடிக்கலன்னு தானே அர்த்தம். அப்போ நம்ம எதுக்கு போடணும்? பிடிக்காதவங்க நம்ம எதுக்கு போடணும்? அதனால் நான் யாருமே குறை சொல்ல வரல. சரி, அவங்களுக்கு பிடிக்கல, அவ்வளோதான், விருப்பம் இல்லை இருக்கு போல, விருப்பம் இல்லை போல இருக்குது அப்படின்னு நினச்சி நான் அவ்வளோதான், நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். அதுதான் எனக்கு இந்த பாகவதெல்லாம் வேண்டாம். அழகாக என்னமோ நம்ம வந்து இதில் என்னவோ லட்ச ரூபா சம்பாதிக்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க யூடியூப்பில். இன்றைக்கி வரைக்கும் இந்த யூடியூப்பில் பத்து ரூபா கூட சம்பாதிக்கலை. ஏன்னா எனக்கு மானிட்டைஸ் ஆகலை. ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் மேலே ஆகிப்போச்சு, ஆனால் மானிட்டைஸ் ஆகலை. ஏன்னா எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டுறாங்க. ரெண்டு மூணு பேர்கள் கே ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் ரெண்டு மூணு பேர்கள் கேட்டேன், அப்படியே கேர்லெஸ்ஸாக விட்டாங்க. அதில் ஒருத்தர் ஒருத்தன் சொன்னேன், அவருக்கு கேர்லெஸ்ஸாக விட்டார், அவரும் ஹெல்ப் பண்ணல ஃபுல்லாக. எல்லாம் நம்மளை கை விட்டாங்க. அது மொத்தம் நம்ம மானிட்டைஸ் பண்ணுறதுக்கு யாருமே ஹெல்ப் பண்ணல. அது மொத்தம் ரெண்டு பேர் ரெண்டு பேர்கள் கேட்டால் ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணல, அவ்வளோதான். அதை நான் யாருக்கும் கேட்க மாட்டேன், பர்சனலாக இருக்கிற ரெண்டு பேர் மட்டும் கேட்டேன், அவங்களும் ஹெல்ப் பண்ணல, கை விட்டாங்க, அவ்வளோதான். நானும் அந்த மானிட்டைஸ், ஏன்னா அது சம்பாதிக்கணும்னு நோக்கம் கிடையாது. நாலு விஷயம் வந்து பக்தர்களோட ஷே ஷேர் பண்ணிக்கணுன்ற நோக்கத்தோடு தான் நம்ம இந்த பாகவதத்தை போடுறோமே, ராமாயணத்தை போடுறோமே, பகவான் நாமத்தை போடுறோமே, அது பக்தி விஷயந்தான். சரி, இவ்வளோ சப்ஸ்கிரைப் வந்துச்சு, இவ்வளோ இது வந்துச்சு, இவ்வளோ வாட்சிங் ஹவர்ஸ் பத்தாயிரம் பத்தாயிரம் ஹவர்ஸ் மேலே போயிடுச்சு. சரி, யாருன்னா வந்து சரி இது ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க ரெண்டு பேர். ஆனால் பார்த்தா அவங்க ஹெல்ப் பண்ணல, சுத்தமாக ஹெல்ப் பண்ணல, அவங்களுக்கு விருப்பம் இல்லை ஹெல்ப் பண்ணுறதுக்கு, அதுதான் விட்டாங்க. அதோட நானும் விட்டேன், அவ்வளோதான். அதனால் சரி, விருப்பம் இருந்தால் அவங்க கண்டிப்பாக, நான் தான் நான் தான் போய் அடிக்கடி கேட்குறேன். ஆனால் வந்து அவங்க கேர்லெஸ்ஸாக அது எடுத்துக்க மாட்றாங்க, அது வந்து பொறுப்பாக எடுத்து செய்ய மாட்றாங்க. அது மானிட்டைஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அதான் செய்ய மாட்றாங்க, ஹெல்ப் பண்ண மாட்றாங்க. சரி, ஹெல்ப் பண்ணலன்னா அவங்கள போய் நம்ம அடிக்கடி போய் தொந்தரவு பண்ண முடியுமா? சரி, அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. சரி, அதனால் விட்டுட்டேன். விருப்பம் இல்லாதவங்க போய் நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு விட்டேன், அவ்வளோதான். அப்போது நான் யாரும் நிறைய பேர்களும் கேட்கல, ரெண்டு பேர்கள் தான். அதில் ரெண்டு பேர்களையும் அதில் ஒருத்தர்கள் தான் நான் அடிக்கடி கேட்பேன். அடிக்கடிலாம் இல்லை, எப்போதும் தான் கேட்பேன். விருப்பம் இல்லை அவர், சரி அப்படியே கேர்லெஸ்ஸாக விட்டா போல், சரி நானும் விட்டுட்டேன், அவ்வளோதான். சரி, அது போகட்டும், எனக்கு அது வந்து முக்கியமாக இல்லை. ஏன்னா அதில் ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் கிடைக்கணும்னு அவசியமே இல்லை எனக்கு இல்லை. ஏன்னா அதை எதிர்பார்க்கல. ஏன்னா பகவானுடைய கிருபை இருக்குது எனக்கு, அது போதும். பாகவதத்து பாகவதத்தினுடைய அந்த டேஸ்ட் எனக்கு குறையில இன்றைக்கி வரைக்கும். ராமாயணத்தில் டேஸ்ட்டு குறையில, நாம சங்கீர்த்தனில் டேஸ்ட்டு குறையில. பக்தியில் எனக்கு பகவான் என்னை ருசியாக ருசிகரமாக வச்சுருக்கான், அது போதும் எனக்கு.
அதுதான் எனக்கு பெரிய சொத்தே. இது ஒரு இது ஒரு லட்சம் கிடைக்கும், ஒரு பத்து கோடி பத்து லட்சம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோன்னு நம்ம செய்யலை. இருந்தாலும் சரி வந்துருச்சு, இவ்வளோ எலிஜிபிள் இருக்கே மோனிடைஸ் ஆகிறதுக்கு, அதுக்காக நான் அப்ளை பண்ணலான்ட்டு தான் ஒருத்தர்கள் கேட்டேன். அதுவும் பர்சனலாக நல்லா தெரிஞ்சவங்களுக்காக கேட்டேன். ஐயா அவர் ஹெல்ப் பண்ணல, கேர்லெஸ்ஸாக விட்டேன். சரி அதான் அவள் தான் அதை விட்டேன். அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னும் போது நம்ம அவங்கள போய் தொல்லை பண்ணக்கூடாதுன்ட்டு விட்டேன், அவள் தான். புரியுதுங்களா? அதனால் எனக்கு இதெல்லாம் மெயினான நோக்கம் கிடையாது. யூடியூப்பில் சம்பாதிக்கிறதுலாம் மெயினான நோக்கம் கிடையாது. நோக்கம் என்னென்னா பக்தர்களுடைய சங்கம் வேணும்னு ஆசைப்பட்டு தான் நான் போட்டதே மெயினாக. அதுதான் ஆரம்பத்துலேருந்து போட்டது. ஆனால் வந்து யாரும் அது கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி தெரில, யாரும் லைக் பண்ணுற மாதிரியும் தெரில, யாரும் கமெண்ட்ஸ் போடுற மாதிரி தெரில, யாரும் யாரும் என்கரேஜ் பண்ணுற மாதிரியும் தெரில. சும்மா வியூவர்ஸ் சொன்னால் வருதே தவிர யாரும் என்கரேஜ் பண்ணி ஒரு கமெண்ட்ஸ் கூட போடல. அதனால் தேவையில்லை அப்படிதான் பார்த்தேன். சரி ஓகே. அதனால் பாகவதம்லாம் ஒரு பொக்கிஷம். எனக்கு சொன்னாங்க, எனக்குன்னு தனியாக சொல்ல மகான்கள், நான் உபன்யாசத்தில் கேட்டிருக்கேன், மகான்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து கேட்காம சொல்லக்கூடாது, அனாபிருஷ்டமாக யாருக்கெல்லாம் சொல்லக்கூடாது, யாருக்கும் விருப்பம் இல்லாத அவங்களாம் போய் நம்ம சொல்லின்னு இருக்கக்கூடாது. உனக்கு தெரியுதா, உன்னை வரைக்கும் அனுபவிச்சுக்க போய்க்க, அவள் தான். யாருன்னா கேட்குறவங்களுக்கு சொல்லு, இல்லை நீ யாருக்கெல்லாம் மற்றவங்கள போய் கேளு, அவள் தான். உனக்கு சொல்கிறது உனக்கு சொல்லிக்கிறதுக்கு யாரும் கிடைக்கல அப்படின்னா நீ போய் கேட்குறனா அவள் தான். மகான்கள் இப்போ பிரம்மஸ்ரீ சுந்தரமா சுவாமி இது அடையார் அனந்த பத்மநாப கோயிலில் உபன்யாசம் பண்ணுறாரு, போய் கேட்குறான், அவ்வளோதான். அப்படியே போய் கேட்க தொடர்ந்து நிறுத்திடணும், அவ்வளோதான். இன்னும் நிறைய அப்சர்வேஷன் நிறைய கிடைக்கும், நிறைய கிடைக்கும். இப்போ நம்ம பேசுறதை காட்டிலும் நிறைய கேதர் பண்ணலாம் இல்லையா? நிறைய கேட்டு கேட்டு நம்ம சிரவணம் பண்ணிக்கலாம் இல்லையா? சிரவணம் பண்ணால் நம்மளுக்கு நிறைய விஷயம் நம்ம பாகவதத்தில் தெரிஞ்சுக்கலாமே, நல்லா நல்லா இருக்குமே, ருசிகரமாக. அவள் தான். அப்படி தான் பண்ணுறேன் இப்போது. அதனால தான் இப்போ ரெண்டு மூணு நாளாக சரியாக போடல, போட விருப்பம் இல்லை. யாரும் என்கரேஜ் பண்ணணுன்னா எப்படி போடுவாங்க, போடுறதுக்கு விருப்பம் இல்லை. அதான் ஓப்பனாக சொல்ல போனேன். இப்போது ஏழாவது ஸ்கந்தம் முடிச்சிருக்கேன். ஏழாவது ஸ்கந்தத்தில் சதாச்சார இதெல்லாம் வந்து சப்தாகத்தில் இதெல்லாம் நீங்கள் வேணால் யார் வேணால் கேட்டு பாருங்கள். எவ்வளோ பெரிய பெரிய மகான்கள்லாம் உபன்யாசம் பண்ணியிருக்காங்க. எங்கேயாவது இந்த சதாச்சார நிர்ணயத்தில் ஏழு நாலா ஏழாவது ஸ்கந்தம் நரசிம்மாவதாரம் சொல்லிட்டு முடிச்சுடுவாங்க. அந்த சதாச்சார நிர்ணயம் அஞ்சு அத்தியாயத்தில் போய் இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனால் அடியன் வந்து சொல்லியிருக்கேன். ஆ எதுக்காக சொன்னேன்? சரி எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் சொன்னேன். அதனால் சப்தாக முறையில் என்ன தள்ளிட்டு போகிறது, அப்படியே கடகடன்னு தள்ளிட்டு போகிறதுக்கு தெரியாது எனக்கு. எத்தனை பேருக்கு கதை சொல்கிறாங்க பார்த்துங்களா? எவ்வளோ நுணுக்கமாக இப்போ நான் சொன்ன நுணுக்கம்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கேங்க. ஆறாவது ஸ்கந்தத்தில் அந்த தத்துவார்த்தமாக அந்த ஹரியஸ்வர்கள் பகுலாசுவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாயிரம் பதினோராயிரம் பேர் நாரதர் உபதேசம் பண்ணுற தக்ஷனுடைய புத்திரர்களுக்கு அந்த தத்துவார்த்தமாக அதெல்லாம் அவ்வளோ நுணுக்கமாக நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா யாருமே இதெல்லாம் சப்தாகத்தில் சொல்ல மாட்டாங்க, சாதாரணமாக கதை சொல்ல சொல்ல மாட்டாங்க. நம்ம இவ்வளோ நுணுக்கங்களாக போட்டிருக்கோம். சரி எல்லா மக்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டு எவ்வளோ ரகசியங்களாக உடச்சிருக்கோம். சாதாரணமாகவே சொல்ல மாட்டாங்க அதெல்லாம், நம்ம உள்ள நுணுக்கமாக போய் சொல்லியிருக்கோம். ஆனால் அதுக்கு யாரும் ஆதரவு கொடுக்குற மாதிரி தெரில. அதனால் வேணாம், அது மாதிரி இப்போ ராமாயணத்தில் இறங்கணுன்னா ராமாயணத்தில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒரு அத்ரின்னா என்ன, அனசூயின்னா என்னன்றது நம்ம என்னென்ன தம்பதிகளை தான் பார்க்குறோம். அதுக்கு எவ்வளோ ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்குன்னு பிரம்மஸ்ரீ சுந்தரமா சுவாமி சொல்லியிருக்கார். த்ரீனா என்ன, அத்ரினா என்ன, அனசூயனா என்ன, அந்த அது அத்ரி அனசூய ஆசிரமத்துக்கு ராமலக்ஷ்ம சீதை போனதுக்கு காரணம் என்ன, அங்கே ஆபரணங்கள் கொடுக்குறாங்களே அதுக்கு என்ன விசேஷம், அந்த ஆபரணங்களை அவள் அணிந்திருக்கிறாளே சீதை, அவள் அலங்காரப்படுத்தி வர்றது அது என்ன விசேஷம், அது என்ன உள்ளார்ந்த விஷயம் அப்படின்றதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. அதெல்லாம் வந்து அவ்வளோ ரகசியங்கள் இருக்குது. அப்போது அது யாருக்கு நான் கொடுக்குறது அப்படின்னா நம்ம அண்டி இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம கொடுக்க முடியும். அதை விருப்பம் இல்லாதவங்களுக்கு போய் நம்ம கொடுத்து என்ன பிரயோஜனம்? இப்போ நம்ம எவ்வளோ போட்டிருக்கோம், இதே ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. சிம்பிளாக ஒரு சப்தாகம் வருதில் பார்த்தா சிம்பிளாக தான் கதையை சொல்லி அப்படியே சிரிச்சின்னே கதையை சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் பார்த்தா பத்தாயிரம் பேர் பாஞ்சாயிரம் பேர் எவ்வளோ லைக்ஸு, பத்தாயிரம் லைக்ஸு பாஞ்சாயிரம் லைக்ஸ்லாம் வருது. இது பண்ணிட்டு நம்ம நுணுக்கமாக விடாமல் ஒவ்வொரு விஷயமா சொல்லியிருக்கோம். நம்மளுக்கு பார்த்தா ஒரு லைக்ஸ் கூட வர மாட்டேங்குது. எப்படி இருக்குது பாருங்க. ஆ சரி, ஓகே, அவ்வளோதான். எல்லாம் அந்த புகழ், பணம், புகழ், அந்த உயர்ந்த நிலையில் இருக்கிற அந்த ஆசனத்துக்குள்ள மரியாதை அதுதான். அதனால் நம்ம வேணாம், நம்ம வந்து நான் அடியன் வந்து நான் அவ்வளோ பெரிய பாகவதர்னு நான் சொல்ல வரல. இருந்தாலும் அது மாதிரிலாம் சொல்கிற இடத்துலலாம், அதாவது என்னென்னா சிம்பிளாக சொல்லிட்டு போகிற இடத்துலலாம் வந்து பார்த்தா எல்லாத்தையும் தள்ளிட்டு போயிடுறாங்க. நிறைய விஷயம் சொல்ல மாட்றாங்க. அழகாக ஸ்லோகம் ஸ்லோகமாக சொல்கிறாங்க. ஆனால் வந்து கதையை சீக்கிரமாக தள்ளிட்டு போயிடுறாங்க. நிறைய நுணுக்கங்கள் சொல்ல மாட்டாங்க. அவங்களெல்லாம் பார்த்தா ஜனம் அப்படி நிறைய லைக்ஸு எல்லாமே வருது, கமெண்ட்ஸ் எல்லாமே போடுறாங்க. ஆனால் நம்ம அதான் சொல்கிறேனே, ஏன்னா எதையும் மறைக்கக்கூடாது, ஒளிவு மாதிரி இல்லாமல் நம்ம சொல்லணும், எல்லா விஷயத்தையும் நுணுக்கமான விஷயம்லாம் எடுத்து சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுற நமக்கு ஒரு லைக்ஸ் கூட கிடையாது, ஒரு இது கிடையாது. அதான் சொல்கிறேன், நம்ம மக்களுக்கு பிடிக்கல, ஆக மொத்தம் நம்ம சொல்கிறது பிடிக்கல போல இருக்குது, அவ்வளோதான். வேறு என்ன, அதான் லைக் பண்ணல அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அவ்வளோதான். அவ்வளோதான். இனிமேல்ட்டு இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடலான்னு பார்க்குறேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை, டக்குன்னு இதெல்லாம் இந்த பாகவத ராமாயணம்லாம் வேணாம், வேறு கட்டு நம்ம வரைக்கும் படிச்சுட்டு போக வேண்டியது தான். யாருன்னா வந்து கேட்க, அது யாருன்னா விருப்பப்பட்டு கேட்குறவங்க மட்டும் பாகவத ராமாயணம் சொல்லிட்டு போக வேண்டியது தான், அவ்வளோதான். வேறு என்ன பண்ணுறது, அவ்வளோதான். நான் யார் மேலேயும் குறை சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களுக்கு விருப்பம் இல்லை, அவ்வளோதான். அப்படி சொல்லிட்டு அப்படி நினச்சிட்டு போக வேண்டியது தான், அவ்வளோதான். என்கரேஜ் பண்ணாமல் தான் வெறும் நான் மட்டும் சொல்லின்னு இருந்தால், நான் மட்டும் பேசியிருந்தா அதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதுதான் சில ஆடியோஸ்லாம் இதுபோல் நிறைய நுணுக்கமாக சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் சிலதெல்லாம் பார்த்தேன், நல்லா ரொம்ப நுணுக்கம் நிறைய விஷயம் வெளி விரிவாக சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். விருப்பம் இல்லாமல் எதுக்கு அதெல்லாம் நம்ம போட்டுக்கிட்டு. சரி, ஓகே. அதான் இனிமேட்டு யாராவது கேட்டாங்கன்னா விருப்பப்பட்டு அவங்களே விருப்பப்பட்டு கேட்டாங்கன்னா அவங்கள மட்டும் சொல்ல வேண்டியது தான். அது இனிமேட்டு யூடியூப்லாம் போட வேணாம், யூடியூப்பில் க்ளோஸ் பண்ணிடலான்னு பார்க்குறேன், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை. வேறு ஏதாவது நாம சங்கீர்த்தனம், வேறு ஏதாவது உபன்யாசம் பண்ணலாம், அவ்வளோதான். பொதுவாக ஏதாவது உபன்யாசம் பண்ணலாம். அது பாகவதம்னு தனியாக டைட்டில் போட்டு அதெல்லாம் வேண்டாம், ராமாயணம் டைட்டிலாம் போட்டு. ஏன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய பொக்கிஷம். அது அதை உள்ள நுணுக்கங்கள்லாம் எடுத்து சொல்லணுன்னா அதுக்கு அதுக்கான தகுதியானவங்களுக்கு தான் நம்ம சொல்லணும். அது விருப்ப விருப்பமாக கேட்குறவங்களுக்கு தான் நம்ம சொல்லணும், எல்லாருக்கும் சொல்லக்கூடாது. அப்படி தான் மகான்களுடைய உத்தரவு. அந்த உத்தரவை நான் சில இடத்துல மீறிட்டேன், அது என் மேலே தான் தப்பு. அந்த உத்தரவு மகான்கள் சொன்ன அந்த உத்தரவு மீறினது என் மேலே தப்பு தான். அது என்ன பண்ணுறது? அதான் பார்க்குறேன், அந்த ஆடியோலாம் டெலீட் பண்ணிடலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா மகான்களுடைய உத்தரவு மீறக்கூடாது, ரகசியங்களை உடைக்கக்கூடாது. அதே சமயத்தில் நம்ம கேட்க விருப்பம் இல்லாதவங்களுக்கு போய் கேட்கக்கூடாது. அப்போ லைக்ஸ் இல்லாத ஒருத்தர் வந்து விருப்பம் இல்லாத எந்த கமெண்ட்ஸும் இல்லை அப்படின்னும் போது அதை நுணுக்கங்களாம் நம்ம எதுக்கு சொல்லிடணும், அதெல்லாம் தேவையில்லை. அதான் இல்லை, அதான் அதெல்லாம் பார்த்தேன். அந்த ஆடியோலாம் அந்த ஆடியோலாம் டெலீட் பண்ணலாமான்னு பார்க்குறேன். பார்க்கலாம், பகவான் எப்படி வைக்கிறான்னு பார்க்கலாம். அதனால் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த நுணுக்கங்கள்லாம் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா பாகவதம். அதான் டைம் பாஸுக்காக பேசினேன்ட்டு தான் போட்டேன். அப்படி தான் போடணும். ஏன்னா அதில் அவ்வளோ ரகசியம் இருக்குன்னு அவன் தெரியும். சரி, டைம் பாஸ் ஏதோ பாகவதம்னு சொல்கிறாங்கன்னு வந்து கேட்கணும், கேட்டால் அவளும் அவன் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு தான் நான் அப்படி போட்டேன். அது பல காரணங்கள் இருக்குது, டைம் பாஸுக்காக போட்டேன்னு சொன்னது. அது ஒன்றும் விஷயம் இல்லாமல்லாம் போடல போடல. அது சத்திய பாகவதம்னு அப்படின்னு போட்டோம்னா அது எத்தனையோ பாகவதம் போட்டுக்கான், அது மாதிரி பாகவதம் அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவாங்க. அதனால தான் டைம் பாஸ்ன்னு போட்டேன். சரி, அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. சரி விடுங்க, அது வேண்டாம். அதான் பார்க்குறேன், மகான்களுடைய வார்த்தையை மீறின மாதிரி எனக்கு ஒரு மனசு ஒரு குத்தலாகவே இருக்குது. அதான் பார்க்குறேன், நிறைய சில ஆடியோஸ்லாம் டெலீட் பண்ணிடலாமான்னு பார்க்குறேன். அது பகவான் எப்படி வைக்கிறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம், அவ்வளோதான். ஏன்னா மக்களை என்கரேஜ் பண்ணணுன்னா அப்புறமா அந்த ஆடியோலாம் எதுக்கு, யாருக்கும் பிரயோஜனப்படாத ஆடியோ எதுக்கு, அது டெலிட் பண்ணிடுறது தான் நல்லது. அதான் பார்க்குறேன். சரி, ராம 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 ராம. அது மகாரண்ய சத்குரு முரளி முரளிதர் மகாரண்ய சத்குரு முரளிதர் சுவாமிஜி சொன்னார், நாமம் சொல்வதை தவிர வேறு கவனம் தேவையில்லை அப்படின்னு சொன்னார். அது செய்திடலாம் பேசாமல். ஒரு மூணு மணி நேரம் டெய்லி நாம சங்கீர்த்தனம் பண்ணியிருந்தா மனசு நிம்மதியாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதெல்லாம் வேணாம். இந்த பாகவதம் ராமாயணம் எனக்குள்ளே வேணும்னா எனக்கு அந்தரங்கமாக நான் படிச்சுக்கிட்டு ஆனந்தமாக அனுபவிச்சிட்டா போதும், அவ்வளோதான். அப்படி சுயநலவாதியாக இருந்தால் தான் ஜனங்க மதிக்குது. நம்ம பொதுநலவாதியாக இருந்தால் யார் மதிக்கிறாங்க சொல்லும் பார்க்கலாம். யார் லைக் பண்ணுறாங்க, யார் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, யார் ஆதரவு கொடுக்குறாங்க, யார் என்கரேஜ் பண்ணுறாங்க சொல்லும் பார்க்கலாம். யாரும் என்கரேஜ் பண்ண மாட்றாங்க. அதான் சுயநலவாதியாக இருந்தால் இருக்கிறவங்களுக்கு தான் மரியாதை கொடுக்குறாங்க இன்றைக்கி பார்த்தா.
எவ்வளோ விஷயங்கள் நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். நம்மளுக்கு தெரிஞ்சதை நாலு பேரோட ஷேர் பண்ணணுன்ற ஒரு ஆசையினால் சொன்னேன். யாருமே ஆதரவு கொடுக்கலன்னா நான் என்ன பண்ண முடியும்? அதான் சொல்கிறேன், புஸ்தகம் நம்மளை வரைக்கும் பாகவதம் படிச்சோமா, நல்லா என்ஜாய் பண்ணுமா, அழகாக நம்ம பாட்டு நாம சங்கீர்த்தனம் பண்ணோமா, சந்தோஷமாக இருந்தோமா, போயினே இருக்கணும், அவ்வளோதான். அதான் பெஸ்ட்டு. நம்ம என்ன பணத்துக்காக இது பண்ணுறோம்னா, அதான் சொல்கிறேன், இந்த யூடியூப்பில் இன்னும் ஒரு பத்து ரூபா கூட இந்த யூடியூப்பில் நான் சம்பாதிக்கல. எனக்கு அது தேவையில்லை. அது கட்சா கடித்து கடியாடி போகுது, அது பெரிய விஷயமே இல்லை. அதே சமயத்தில் எனக்கு அது முக்கியம் இல்லை. பாகவதம் முக்கியம் எனக்கு, பகவத் பக்தி முக்கியம், பக்தர்கள் முக்கியம். அதுதான் நான் விரும்பினேன், வேறு எதுவும் விரும்பலை. மெயினாக அதுதான் விரும்பினேன். சரி, ஓகே, பார்க்கலாம் பகவான் எப்படி வைக்கிறானோ தெரில. அது இதுக்கு மேலே வீடியோ போடுறதா ஆடியோ போடுறதா, ஆடியோ போடுவேன், வேறு ஏதாவது ஆடியோ போடுவேன், அவ்வளோதான். வேறு ஏதாவது பொது விஷயங்களை எதாவது ஆடியோ போடுவேன் தான். பாகவதம் ராமாயணம் பற்றி சொல்லுவேன், சொல்ல மாட்டேன். தனியாக பாகவதம் தனியாக ராமாயணம் அப்படின்னு அதில் உள்ள ஸ்லோகம் ஸ்லோகமாக சொல்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போகிறேன், அவ்வளோதான். எல்லாம் எதுவும் இனிமேட்டு எது இருந்தாலும் பொதுவாக சொல்லிட்டு போக வேண்டியது தான், அவ்வளோதான். சரி, பார்த்துக்கலாம். அழகாக அதான் சொல்கிறேன், மகாராணி சத்குரு முரளிதர சுவாமிஜி சொன்னார், ராம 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 ராமான்னு சொல்லிட்டு போயினார், அதான் பெஸ்ட்டு. அதான் சொன்னேன், அதை தவிர வேறு கவனம் தேவையில்லைன்னார். அதை செய்திடலாம், பேசாமல் ராமநாமம் சொல்லிட்டு போயிடலாம். அதான் அது, அதை விட சிறந்தது உலகத்தில் எதுவுமே இல்லை. பாகவதம் சொல்கிறத விட ராம ராம நாம நாமா சொல்கிறது தான் முக்கியம். பாகவதனுடைய கடைசி ஸ்லோகமே நாம சங்கீர்த்தனம் எஸ் எஸ் சர்வ பாப பிரணாசனம் பிரணாமோ துக்க சமணஹா தம் நமாமி ஹரிம் பரம். அதான் நாம சங்கீர்த்தனம் தான் பெஸ்ட்டு. அதனால் அதை செய்யலாம், அவ்வளோதான். அதான் எல்லா சாஸ்திரங்களுடைய சாரம். அதை விட சிறந்தது எதுவுமே இல்லை. அதுதான் அதையும் செய்துட்டு போவோம், அவ்வளோதான். அழகாக அதில் பல ராகங்களில் பாடின்னு நான் ஆனந்தமாக இருந்துட்டு போகிறது எனக்கு தெரியாதா? அப்படி எனக்கு பாகவதம் படிக்கணும்னு ஆசை இருந்தால் நான் அந்தரங்கமாக படிச்சுன்னு போகிறேன், அவ்வளோதான். ராமாயணம் படிக்கணும்னு ஆசை இருந்தால் எனக்கு அந்தரங்கமாக ஜாலியாக படிச்சுன்னு அவ்வளோதான் என்ஜாய் பண்ணிட்டு போக வேண்டியது தான், அவ்வளோதான். எனக்கு நானே அவ்வளோதான். நம்மளது ஒன்று நம்மளுக்கு இன்னும் ஒரு ரெண்டு சேனல் இருக்குது, அதில் போட்டுருவேன், அவ்வளோதான். வேறு ஏதாவது ரெண்டு சேனல் இருக்குது இல்லையாங்களே, அது ரெண்டு அதில் ஏதாவது ஒன்று போட்டுருவேன், அதில் ஏதாவது போட்டுருவேன். ஒன்று சொல்லிக்கணும்னு ஆசை இருந்தால் அவ்வளோதான், அவ்வளோதான். வேறு என்ன பண்ண முடியும்? அப்படியே ரெக்கார்ட் பண்ணி அதில் போட வேண்டியது தான். இதில் தான் நம்மளுக்கு என்கரேஜ்மெண்ட் இல்லையே, அப்புறம் இப்போ எதுக்கு போடணும் இதில்? அவ்வளோதான். எதிர்பார்க்கணும்னா பக்தர்கள் இப்போது ஒரு உபன்யாசகர் வந்து சொல்கிறாங்கன்னா யாருமே இல்லாமல் தனியாக மைக்கில் சொல்லுவாரா? ஆனால் நான் தனியாக சொல்கிறேன் இந்த ஃபோனில், இந்த இந்த யூடியூப்பில். மைக்கில் யாருன்னா எந்த உபன்யாசகனா தனியாக சொல்ல சொல்லும் பார்க்கலாம், சொல்ல மாட்டாங்க. ஆட்கள் இருக்கணும், ஆட்கள் இருந்தால் தான் சொல்லுவாங்க. அது மாதிரி யாராவது அதுவும் கேட்கணும், கூப்பிட்டா தான் போய் பாகவதம் சொல்லணும். சரி, நம்ம வந்து பொதுவாக சொல்கிறோமேன்றதுக்காக தான் நான் அப்லோட் பண்ணுறேன், இல்லாட்டி நான் சொல்லிட மாட்டேன் அதெல்லாம்.
எவ்வளோ நுணுக்கங்கள், எவ்வளோ ரகசியங்கள்லாம், எவ்வளோ விஷயம் இருக்குது. இப்போ அதுக்காக மற்றவங்களாம் தெரிஞ்சிக்க முடியாதுன்னா நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, எத்தனையோ இடத்துல போய் தெரிஞ்சுக்க, தாராளமாக தெரிஞ்சுக்க, வேணாம்னு சொல்ல. ஆனால் நான் அடியன் வந்து மகானுடைய கட்டளையை மீறின மாதிரி எனக்கு ஒரு மனசு சங்கடமாகவே இருக்குது. யாரும் கேட்காம போய் நம்ம சொல்லக்கூடாது, கேட்டால் தான் சொல்லணும். அதான் மரியாதை. அதுதான் பாகவத்துக்கு கொடுக்குற மரியாதை, ராமாயணத்துக்கு கொடுக்குற மகானுக்கு கொடுக்குற மரியாதை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதான் பார்க்குறேன். இது வெறும் இது முன்னாடி போட்ட சில ஆடியோஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் எப்படி டெலிட் பண்ணிடலாமான்னு பார்க்குறேன். அதான் எது எது டெலிட் பண்ணிடலான்ட்டு பார்த்து செய்யணும் அதெல்லாம். சரி, அது பகவானுடைய பகவான் எப்படி சங்கல்பம் பண்ணுறானோ அப்படி வைக்கட்டும், அவ்வளோதான். அப்படி என்ன கேட்டால் பாகவதம் படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், ராமாயணம் படிக்கணும், சொல்லிக்கணும் அப்படின்னா அதில் தான் வேறு ரெண்டு சேனல் இருக்குது, வேறு சேனல் இருக்குது, அதில் போட்டு வேண்டியது அப்லோட் பண்ணிட்டு இருந்தோம். வேறு என்ன பண்ணுறது? அதான். சரி, சீதாபதி ராம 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 ராம் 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 ராம ராம. எப்படியாப்பட்ட அமிர்தம் இது பாகவதம், எப்படியாப்பட்ட அமிர்தம் இந்த ராமாயணம். பா படித்து மாலாது. ஒவ்வொரு காண்டமும் அப்படியே மனசை கவர்ந்து இருக்கக்கூடியது ராமாயணம். அந்த ருச்சி இன்றைக்கி கூட குறையில, பாகவதத்தில் ருச்சி குறையில. அவ்வளோ டேஸ்ட்டான பாகவதம், அவ்வளோ டேஸ்ட்டான ராமாயணம். அதுவும் நாம சங்கீர்த்தனத்தில் பார்த்தா எனக்கே ருச்சி ஏற்படுத்திக்கிறதுக்காக பல ராகங்களில் பாட ஆரம்பித்தேன். அதுலேயும் எனக்கு ருச்சி தான், அதுலேயும் ருச்சி குறையில. எல்லாமே பகவான் கொடுத்துருக்கும் பொழுது, ஆனால் நம்ம எடுத்து நம்ம சொன்னால் அதுக்கு அதான் சொல்ல, நம்ம எந்த அளவுக்கு ருசிக்கிறோமோ அந்தளவுக்கு ருசிக்கிறதுக்கு ஆள் இல்லை பற்றியா, அதான் மனசு கஷ்டமாகுது. நம்ம எந்த அனுபவத்தில் எந்த ருச்சியோடு நம்ம சொல்கிறோமோ அந்த ருச்சியோடு கேட்கறதுக்கு ஆள் இல்லை பற்றியா, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது. அதுக்காக தான் ஏன் அப்படி ருசி இல்லாதவங்களுக்கு ஏன் போய் சொல்லணும், சொல்லக்கூடாது அப்படி தான் மகான்கள் சொல்கிறாங்க. விருப்பம் இல்லாதவங்க சொல்லக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சரி, ஓகே, நம்ம பாட்டு ராமநாமம் பாட்டு அழகாக போயிடலாம். சீதாபதி ராம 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 ராம். ராமநாமத்தோடு சிறந்தது எதுவுமே இல்லை, அது ஒன்றே போதும். நீ பாகவதம் படிக்கணும், ராமாயணம் படிக்கணும், எதுவும் பண்ண வேணாம். ராமநாமா சொன்னாவே அதிலே பகவான் ஃபுல் மொத்தம் எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் ராமர் கொடுத்துருவார். அதில் தர்மம், அர்த்தம், காம, மோட்சம், அனுபவ புருஷார்த்தங்களும் சகல விதமான புண்ணியங்களும் இந்த ராம நாமத்திலே கிடைச்சிடும். அதனால் இதே போதும், அவ்வளோதான். அப்படியே அவ்வளோதான். இதை மட்டும் நம்ம சொல்லிட்டு போயிடுவோம், அவ்வளோதான். ராம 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 ராம் ராம ராம. எனக்கு சொன்னார் ஒரு மகாத்மா, உனக்கு வேணும்னா நீ ராமநாமா சொல்லு, நீ ஏன் ராமநாமத்தை விட்டு மற்றதெல்லாம் பாயிற? பாகவத ராமாயணம் பாகவத ராமாயணம் படினா நீ ஏன் மற்றவங்களுக்கு உபன்யாசம் பண்ணுற? நீ உனக்கு நீயே படிச்சிக்கோ, உனக்கு வேணும்னா நீ தனியாக படிச்சிக்கோ. பாகவதம் படிக்கணும் ஆசையாக இருந்தால் படிச்சிக்கோ, பா ராமாயணம் படிக்கணும் ஆசை இருந்தால் படிச்சிக்கோ, படித்து அதில் என்ஜாய் பண்ணு, அவ்வளோதான். மற்ற நேரத்தில் மற்றவங்களாம் வெளிப்புறமாக வெளிப்புறமாக நீ சொல்கிறது ராமநாமா சொல்லு நிறையும், அவ்வளோதான் அப்படின்னு சொன்னார் ஒரு மகாத்மா. அவங்க பேச்செல்லாம் நான் சரியாக கேட்கல.
நான் பர்சனலாக என்னுடைய அவங்களுடைய ஒப்பீனியன் கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க அப்படி சொன்னாங்க, உனக்கு வேணா தனியாக படிச்சுக்க, நீ ஏன் நாலு பேர்கள் உபன்யாசம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கிளம்புற பாகவத ராமாயணம் அதெல்லாம் வேண்டாம், நீ வெளிப்புறமாக சொல்லு, ராமநாமா சொல்லு மெயினாக, உனக்கு ஒன்று நீ தனியாக படிச்சுக்கோ பாகவத ராமாயணம், ராமநாமத்தை பிடிச்சிக்கோ அப்படின்னு தான் சொன்னார் அவர் மகாத்மா மாம்பழம் பெரியவா. சரி, ஓகே. ராம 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 ராம், அவள் தான். இனிமேல் ராமநாமம் அதுதான் கதியாக போயிடணும், அதான் ஒரே வழி, அதான் நல்லது. ராம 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 ராம் ராம ராம ராம. இந்த மூலப்பாராயணம் தான் கொஞ்சம் நின்று நிற்கிறது. கிருஷ்ணாவதாரத்தோடு பூர்த்தி பண்ணிருக்க மூலப்பாராயணம், அதை மட்டும் ஃபுல்லாக பூர்த்தி பண்ணிட்டு அதுதான். அது பிறகு நம்ம வேறு ஏதாவது விஷயத்த பேசலாம், பொதுவான கருத்துக்கள் என்ன சொல்லணுமோ, ஏதாவது பாகவத்தை பற்றி இதை பற்றி முக்கியமான விஷயம் என்ன பேசணும் அதை மட்டும் நம்ம, அதான் பகவான் எப்படி அனுகிரகம் பண்ணுறானோ தெரில, எதை பேசணும்னு எனக்கு தெரியாது, பகவான் என்ன பேச வைக்கிறானோ அதான் பேச போகிறோம், அவ்வளோதான். அப்படி தான் தொடருவோம். அதனால் யூடியூப்பில் க்ளோஸ் பண்ண போகிறதில்ல. ஆனால் பாகவத ராமாயணம் தனியாக எடுக்கிறோம் இல்லையா, அதுதான் க்ளோஸ் பண்ண போகிறோம். க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு வேறு ஏதாவது பாகவத சம்மந்தமாக ராமாயணம் சம்மந்தமாக வேறு ஏதாவது பேசுறதுக்கு பகவான் ஏற்பாடு பண்ணும்போது அதுதான் பேசுவோம், அவ்வளோதான். பகவான் எப்படி சங்கல்பிக்கிறானோ அது போல் நடக்கும், அவ்வளோதான். நம்ம இஷ்டம் கிடையாது, எல்லாம் பகவான் இஷ்டம்தான். ராம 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 ராம் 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 ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம். ஸ்ரீ ராமநாம சங்கீர்த்தன் கி ஜெய், ஸ்ரீமத் பாகவத பகவான் கி ஜெய், ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய், ராம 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 சகல சாதுமணி கி ஜெய், ராம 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 ராம.